இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசியில் பிறந்த நீங்கள் ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல என்பது போல் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக் கொள்வீர்கள். எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இருப்பீர்கள். பதுங்கி பின்பு பாயும் புலியை போன்றவர் நீங்கள். பூமி காரகனான செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியாக வருகிறார். எனவே சிறிய அளவிலாவது உங்கள் பெயரில் சொத்து எப்போதும் இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். உங்கள் ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி. இரண்டாம் இடமான தானம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு ஆவார். வாழ்க்கையில் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவற்றை உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பார். கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருப்பார். அதேபோல் உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பார்கள். சயனஸ்தானம் என்னும் 12ஆம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதி என்பதால் 4 நாட்கள் வேலை செய்தால் 2 நாட்கள் சுகமாக இருக்க விரும்புவீர்கள். அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று வருவீர்கள். பயணங்களை விரும்பும் நீங்கள் அதற்காகவே பணம் சேர்ப்பீர்கள். விருச்சக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பதால் ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது நலம். மேலும் செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுசத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நன்றாக சுகபோகங்களுடன் வாழ்க்கையின் நிலைமை குறித்தும் சிந்திப்பீர்கள். காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றி தெரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு கொள்ளை பிரியம். மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது நல்லது. அப்படி ஜீவசமாதி அமைந்திருக்கும் தலம்தான் நெரூர். இந்த தலத்தில் உள்ள சிவ ஆலயத்திற்கு பின்புறம்தான் சதாசிவ பிரம்மேந்திரர் என்னும் மகா ஞானியின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. உங்கள் ராசியின் சந்திரன் நீசமாவதால் சட்டென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென்று பிரச்சனை வரும்போது என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பீர்கள். அது போன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாம் இத்தலத்தை தரிசித்த மாத்திரத்தில் நீங்கும். இத்தலம் கரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் துவக்கம் இந்த ராசியில்தான் ஆரம்பமாகும். விருச்சக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். பஞ்சபூத தத்துவங்களில் நெருப்பை குறித்தாலும் நீர்வளம் நிறைந்த ராசி. இது ஒரு பொன் ராசி. இந்த ராசியின் சின்னமாக தேள் வருவதாலோ என்னவோ வார்த்தைகளால் கொட்டும் தன்மை கொண்ட இவர்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என தீர்க்கமாக பேசுவார்கள். ஆனால் பேச்சில் எப்போதும் கிண்டலும் கேலியும் கலந்து இருக்கும். நகைச்சுவை உணர்வு இருந்தாலும் நறுக்கு தெரித்த மாதிரியும் பேசுவார்கள். பிடிவாத குணம் கொண்டவர்கள் வேடிக்கையாக பேசுகிறார்கள் என்பதற்காக வார்த்தையை தவறவிட்டால் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு காயப்படுத்தி விடுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வசதி என்பது தேவையான போது தேவையான அளவிற்கு வந்துவிடும். உடன் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பினும் உறவு நிலை சிறப்பாக இருப்பதில்லை. எதிரிகளை வெல்லும் இவர்கள் காம இச்சை நிறைந்தவர்கள் என்கிறது சாஸ்திரம். மன வாழ்க்கையில் மன வேற்றுமைகள் இருந்து கொண்டே இருக்குமாம். சில சமயங்களில் இவர்கள் செய்கையும் நடவடிக்கையும் மிகவும் ரகசியமாக இருக்கும். அதனால் இவர்களை மற்றவர்கள் சந்தேக கண்ணோடு பார்க்கும் சூழ்நிலை உருவாகும். ரசாயனம், சுரங்கம், சித்த வைத்தியம், பந்தயம், சூதாட்டம், காவல்துறை போன்றவற்றில் பணி அமைகிறது. 3, 5, 10, 18, 40 வயதுகளில் கண்டங்கள், ஆயுள் தோஷங்கள் ஏற்படுகிறது. இதை தாண்டினால் 85 வயது வரை வாழ்வார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கார்த்திகை மாதம் எந்த சுபகாரியங்களும் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியை செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறார். ராசி மண்டலத்தில் 210 டிகிரி முதல் 240 டிகிரி வரை இந்த ராசி வியாபித்து உள்ளது. விசாக நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் அனுச நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும் கேட்டை நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும் இந்த ராசியில் அடங்கியுள்ளன. இந்த ராசி செவ்வாய் வீடாக வருவதால் பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் இந்த வீட்டில் ஆட்சியாகவும் நவக்கிரகங்களில் வளரும் தேயுமான சந்திர பகவான் இந்த ராசியில் நீசமாகவும் ஆயுள் காரகனான சனி பகவான் இந்த ராசியில் பகை பெற்றும் மற்ற கிரகங்கள் நட்பாகவும் சமமாகவும் இருந்து பலன் அளித்து வருகின்றன. உங்கள் ராசிக்கான உடல் அமைப்பு பற்றிய பொது பலன்கள். செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்த இந்த ராசிக்காரர்களின் உடல் எப்பொழுதும் சற்று உஷ்ணமாகவே இருக்கும். நல்ல உயரமான தோற்றமும் நல்ல உருவ அமைப்பையும் உடையவர்கள். கண்கள் எப்பொழுதும் சற்று சிவந்தே இருக்கும். அதே சமயம் விழிகள் இரண்டும் அழகாகவும் சுருண்ட கூந்தலும் உடையவர்கள். நல்ல சதைப்பற்றான உடல் அமைப்பும் முகத்தில் ஒரு வித தேஜஸ் உடையவர்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். உங்கள் ராசிக்கான குணநலன்கள் பற்றிய பொது பலன்கள். பஞ்சபூத தத்துவங்களில் இந்த ராசி நீர் ராசியாக வருவதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல அறிவையும் சதா சிந்தித்து கொண்டு நல்ல கற்பனை வளத்துடனும் விளங்குவார்கள். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ஆதலால் எப்பொழுதும் போராட்ட குணம் உடையவர்கள். செவ்வாய் போர் கிரகம். ஆதலால் எப்பொழுதும் போராடியே வாழ்வில் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பார்கள். மேலும் எப்பொழுதும் ஒரு லட்சியத்தை வைத்தே போராடுவார்கள். அந்த லட்சியத்தை அடையும் வரை போராடி கொண்டே இருப்பார்கள்.
எப்பொழுதும் ஓய்வு என்பது இல்லாமலே சுறுசுறுப்பாக உழைத்து கொண்டு இருப்பார்கள். செவ்வாய் ஒரு தீக்கோள் ஆகும், அதாவது ஒரு நெருப்பு கிரகமாகும். அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை தூக்கி எறிந்து பேசும் இயல்பு உடையவர்கள். இவர்களது பேச்சு மற்றவர்களை சங்கடப்படுத்தும் விதமாக அமையும். தாங்கள் எண்ணியதை நேரடியாக சொல்வதிலும் பேசுவதிலும் வல்லவர்கள். மற்றவர் மனதிற்கு சரி என்று பட்டதை உடனே சொல்லும் இயல்பு உடையவர்கள். மற்றவர்கள் செய்த நற்காரியங்களை உடனே மறந்து விடுவார்கள். மற்றவர்களின் பேச்சை கேட்பது போல் ஒரு தோற்றம் உடையவர்களே இன்றி இவர்கள் யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்படாதவர்கள். தங்களை ஒரு லட்சியவாதியாகவோ தீவிரவாதியாகவோ தங்களை தாங்களே சித்தரித்து கொண்டு தனக்கென ஒரு கூட்டத்தை கூட்ட முற்படுவார்கள். தேவையில்லாமல் மற்றவர்களின் விஷயங்களில் தலையிட மாட்டார்கள். அதே சமயம் தங்களை சார்ந்த ஒரு பிரச்சனை வந்தால் அதில் அடிதடி காணாமல் விடமாட்டார்கள். எந்த ஒரு காரியத்தையும் உடனே செய்ய மாட்டார்கள். ஆற போட்டு கடைசி வரை யோசித்து அதன் பின்னே அந்த காரியத்தை செய்து முடிப்பார்கள். செவ்வாய் ஒரு போர்க்குணம் உள்ள கிரகம். ஆதலால் இவர்கள் மற்றவர்களை பேசி தங்களுக்கு கீழ் பணிபுரிய வைப்பதில் கெட்டிக்காரர்கள். மேலும் இவர்களை ராஜதந்திரர்கள் என்று குறிப்பிட்டாலும் அது தகும். மற்றவர்களை தங்களது தந்திரமான பேச்சால் வயப்படுத்துவதில் கெட்டிக்காரர்கள். எதையும் வெளிப்படையாக பேசுவார்கள் போல் இருப்பார்கள் என்று தங்களுக்கென்று சில ரகசியங்களை முன்வைத்து பேசியும் செயல்படுத்தியும் வாழ்வர். தங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை நன்கு வேலை வாங்கி அவர்களின் வெறுப்பையும் பகையையும் சம்பாதித்துக் கொள்வார்கள். தாங்கள் இழந்த அத்தனையும் திரும்ப பெற கடினமாக முயற்சி மேற்கொண்டு அதில் படிப்படியாக முன்னேற்றம் காண்பார்கள். உங்கள் ராசிக்கான பொருளாதாரம் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு இரண்டாவது ராசியாக தேவர்களுக்கு குருவான குரு பகவான் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் கையில் பணம் நகைகள் வைத்திருப்பார்கள். பணப்புழக்கம் எப்பொழுதும் ஒரே சீராக இருக்கும். குறிப்பாக ஆபரணங்களில் அதிக அளவில் முதலீடு செய்து லாபம் அடைவர். எப்பொழுதும் நகை வாங்குவதிலும் அவற்றை அணிவதிலும் ஆர்வமும் விருப்பமும் உடையவர்கள். பங்கு பத்திரங்களில் நகைகள் முதலீடு செய்வதை எப்பொழுதும் விரும்புவர். சிறு சேமிப்பு பழக்கம் உள்ளவர்கள். எப்படி சேமிக்க வேண்டும் என்பதை பற்றி அறிவும் ஞானமும் உடையவர்கள். உங்கள் ராசிக்கான திருமணம் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு ஏழாவது ராசியாக சுக்கிரன் வீடாக வருவதால் இந்த ராசியின் ஆண் பெண் இருபாலருக்கும் அழகான கணவன் மனைவி அமைய வாய்ப்புகள் உண்டு. மேலும் மனவாழ்வு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். மேலும் ஏழாம் வீடான சுக்கிரன் வீடாக வருவதால் காதல் விஷயங்களில் மன ஈடுபாடு அதிகரிக்கும். விருச்சக ராசி ஆண்கள் தங்கள் மனைவியை நன்கு கவனித்து வேண்டியதை செய்து அவர்களை மகிழ்ச்சிகரமாக வைத்துக்கொள்ள அதிகம் விரும்புவர். இந்த ராசி பெண்களும் தங்கள் கணவன் மேல் அளவற்ற அன்பும் காதலும் கொண்டு விளங்குவர்.
இவர்களுக்குள் எப்பொழுதும் விட்டு கொடுத்து வாழும் மனப்பான்மை அமைய வேண்டும். இல்லையில் அடிக்கடி கணவன் மனைவி இருவருக்குள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் தேவையில்லாமல் பேசுவதை இருவரும் குறைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குடும்ப கௌரவத்தையும் பெருமையையும் இருவரும் நிலைநாட்ட முடியும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளின் மேல் அன்பும் பிரியமும் உடையவர்கள். இவர்களுக்கு நல்ல சந்தான பாக்கியம் அமையும். குழந்தைகளால் நல்ல யோகங்கள் இந்த ராசிக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கான நோய் மற்றும் கடன் குறித்த பலன்கள். ராசி மண்டலத்தில் 8வது ராசியாக இந்த ராசி இருப்பதால் உடலில் நீங்க முடியாத வியாதிகள் வந்து போகும். உடலில் வியாதிகள் வந்து போகும். விருச்சிக ராசி சிறுநீர பைகளிலும் ஆண் பெண் என இரு உறுப்புகளிலும் குறிப்பாக இவற்றில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். மேலும் பெண்களுக்கு கர்ப்பப்பை பித்தப்பையில் பிரச்சனைகள் ஏற்படும். தலை, கண், மூளை போன்ற உறுப்புகளில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் மேசராசி 6வது ராசியாக வருவதால் அடிவயிற்றில் பிரச்சனை ஏற்பட்டு விலகும். மேலும் கல் அடைப்பு போன்ற பிரச்சனைகளும் நரம்பு சம்பந்தமான வியாதிகளும் ஏற்பட்டு விலகும். உடல் பருமன், தூக்கமின்மை போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக மன நிம்மதி என்ற மனோவியாதிகள் ஏற்பட்டு விலகும். எனவே உடலில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்ல மருத்துவரை அணுகி சரிபார்ப்பது நலம். இல்லையில் அது தீர்க்க முடியாத அளவு தீராத வியாதியை மற்றும் அது ஆபரேஷன்களில் கொண்டு போய்விடும். இந்த ராசிக்காரர்கள் அதிக கடன் வாங்கவும் அதே அளவு வட்டி கட்டவும் வாய்ப்புகள் அமையும். கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். மேலும் பெண்களால் எப்பொழுதும் விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனாலே கடன் வாங்கி அதிக அளவில் வட்டி கட்ட வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு கடன் வாங்கவும் அதை படிப்படியாக அடைப்பதற்கும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சேர்ந்து அமையும். கடன்கள் கட்டுக்குள் இருக்குமாறு எப்பொழுதும் பார்த்து கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில் குறித்த பொது பலன்கள். விருச்சிக ராசிக்கு 10வது தொழில் வேலை ராசியாக சிம்ம ராசி வருவதால் அரசு, அரசு சார்ந்த துறைகள், மத்திய மாநில அரசுகளில் உயர் பதவி வகிக்க வாய்ப்பு அமையும். மேலும் 6ஆம் பாவம் செவ்வாயாக வருவதால் மருத்துவம், பொறியியல் துறைகளில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் செவ்வாய் சூரியன் சார்ந்த போலீஸ், இராணுவம், ஆராய்ச்சி துறைகளில் வேலை மற்றும் தொழில் அமையும். மாற்று மருத்துவம், கெமிக்கல் போன்ற துறைகளில் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய், வியாழன், ஞாயிறு. அதிர்ஷ்ட எண் 139. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட கற்கள் மாணிக்கம், பவளம், புஷ்பராகம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.